என்ன தான் ஹோட்டலில் மணக்க மணக்க சாப்பிட்டாலும் கிராமத்தில் செய்கிற ரசத்துக்கு ஈடு எதுவுமே இல்லைங்க. ரசம் செய்கிறதுக்கு முதல்ல பொருளை பார்த்துக்கலாம். 25 கிராம் பூண்டு, 15 கிராம் மிளகு, 15 கிராம் ஜீரகம். ஜீரகம் வந்து நல்லா காய வச்ச ஜீரகம் இது. பார்த்தீங்கன்னா ஒரு 6 காஞ்ச மிளகாயை சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். காஞ்ச மிளகாய் நார்மலான சைஸில் தக்காளி ஒரு 4 பழம் எடுத்துக்கிறேன் பாருங்கள். நார்மலான சைஸ் தக்காளி 4 பழம். ரசம் செய்கிற பொருள் இது மட்டும்தான் பாருங்கள். பூண்டு, காஞ்ச மிளகாய், ஜீரகம், மிளகு, தக்காளி, அவ்வளோதாங்க. இது இருந்ததுன்னா உடனடியாக ரசம் ரெடி. பாருங்கள், ரசம் செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் அரைக்காமல் அம்மியில் முதல்ல ஜீரகத்தை நல்லா பவுடராக நுணுக்கலாம். நீங்கள் அம்மியில் வந்து ஜீரகத்தை அரைக்கும் பொழுது ரசம் வைக்காமலே ரசம் வச்ச மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஏன்னா அம்மியில் வந்து நீங்கள் ஜீரகத்தை அரைச்சிக்குங்க. ஜீரகம் நல்லா மஞ்சிருச்சு. ஜீரகம் மஞ்ச பிறகு தான் மிளகு வந்து வச்சு அதுக்கப்புறம் அரைக்கணும். ஏன்னா மிளகை பவுடராக அரைச்சிட்டிங்கன்னா ரசத்தில் வந்து அந்த ஃப்ளேவர் கிடைக்காது. அதனால் ரசம் வைக்கிறதுக்காக முதல்ல ஜீரகத்தை நல்லா பவுடராக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் மிளகை வந்து ஒன்றும் குத்தலமாக இடித்து எடுத்துக்கணும். பாருங்கள், நான் எப்படி இடிக்கிறேன்னு பாருங்கள். அம்மியில் ஒன்றும் குத்தலமாக நல்லா பொற பொறன்னு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா சுவட்டி விட்டு திரும்ப அப்படியே பொற பொற பொறன்னு நுணுக்கிடணும். ரசத்துக்கு மெயினாக ஜீரகத்தை வந்து எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புக்கு ரொம்பவும் ஆரோக்கியம். பாருங்கள், இது போல் நல்லா பொற பொறன்னு நல்லா வருத்தமாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ சூப்பராக அரைச்சிட்டோம். பாருங்கள், எந்த அளவுக்கு பொற பொறன்னு இருக்குது, ஜீரகம் எந்த அளவுக்கு நல்லா மஞ்சிருக்கும் பாருங்கள். இது போல் மைய அரைச்சிக்குங்க. மிளகை மட்டும் கொஞ்சம் பொற பொறன்னு அரைச்சிக்குங்க. அடுத்தது நம்ம பூண்டை வந்து நிறைய நசுக்காமல் லேசாக அப்படியே தட்டின மாதிரி நசுக்கி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நான் ஒரு 25 கிராம் அளவுக்கு இது பூண்டு. இது இந்த பூண்டை வந்து அம்மியில் நான் எப்படி நசுக்கிறேன்னு நல்லா பாருங்கள். ஒரு பேச்சுலராக இருந்தீங்கன்னா நீங்கள் ரசம் செய்யும்பொழுது இதெல்லாம் பார்த்து கரெக்டாக சூட் பண்ணி செஞ்சீங்கன்னா அந்த ரசம் ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், இந்த பூண்டு வந்து தட்டி போடும்போது அப்படியே ஒரு மணம் வரும். அந்த மணம் ரசத்தை அப்படியே குடிச்சிக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், ரொம்பவும் நசுக்காமல் அப்படியே ஒன்றும் குத்தலும் பாதியமாக அப்படியே தட்டினா போல் எடுத்து அப்படியே பாருங்கள். அது ஏன்னா மிளகு ஜீரகம் நுணுக்குனது கொஞ்சம் இருந்தது, அதனால் அதில் அப்படியே அப்பி எடுத்துட்டா அது செட்டாக வந்துடும். பாருங்கள், இது போல் நுணுக்கி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ தக்காளியை நறுக்க வேண்டாம், அப்படியே போட்டுட்டு அதுவும் கூட ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளை சேர்த்த பிறகு பச்சை புளியை அப்படியே கரைச்சி சேர்த்துக்குங்க. இந்த புளி வந்து அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிராம் இருக்கும், அதிகமாகலாம் இல்லை. புளி அதிகமாக சேர்க்க வேண்டாம், புளிச்சிரும். அதனால் புளி வந்து ஒரு 30 கிராம் சேர்த்தா போதும். பாருங்கள், புளியை சேர்த்துட்டோம். புளியை சேர்த்த பிறகு அப்படியே உப்பை சேர்த்துருங்க. உங்கள் தேவைக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு எடுத்துக்கங்க. ஏன்னா உப்பு என்பது ஒருவருக்கு ஒரு தேவையானது. ஏன்னா ஒருத்தவங்க கூட சாப்பிடுவாங்க, ஒருத்தவங்க குறைச்சி சாப்பிடுவாங்க. அதனால் உங்கள் தேவைக்கு எவ்வளோ உப்போ அது போல் எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த தக்காளி பழத்தை இப்போ நம்ம புழியிறோம். இதை ஏன் ஃபஸ்ட்டே புழியாமல் புளியை கரைச்சி அதில் மஞ்சத்தூளை போட்டு உப்பு போட்டு அதுக்கப்புறம் ஏன் புழியிறோம்னாக்கா, அந்த புளியோட தக்காளி நம்ம புழியும் போது அந்த ஃப்ளேவரு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் மஞ்சத்தூள், தக்காளி, உப்பு, கரைச்ச புளியை சேர்த்து அதுக்கப்புறம் தான் நம்ம அதை கசக்கணும். அப்போ தான் அந்த ரசத்தில் அந்த வாசனை மணமணன்னு மணக்கும். பாருங்கள், நல்லா கைப்பட நசுக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா கரைச்சி எந்த அளவுக்கு கரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கரைச்சிக்குங்க. இதில் மெயினான விஷயம், சில பேர் மல்லித்தழையை போட்டு கசக்கிடுவாங்க. மல்லித்தழையை போட்டு கசக்குனீங்கன்னா உங்களுக்கு ரசம் வந்து அந்த டேஸ்ட்டு கிடைக்காது. இது போல் நல்லா தக்காளியை மசிய விட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே தான் தழையை போடணும். பாருங்கள், எப்படி கசங்கி எப்படி வந்திருக்கு பாருங்கள், நல்லா கட்டியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம தக்காளியை நல்லா கசக்கிட்டோம். இப்போ தேவையான அளவுக்கு, எந்த அளவுக்கு உங்களுக்கு ரசம் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை விட்டுக்குங்க. தண்ணியை விட்ட பிறகு அதுக்கப்புறம் மிளகு ஜீரகம் நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நுணுக்கின மிளகு ஜீரகத்தை போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கணும்.
ரசத்தில் ரசம் வைக்கிறதுக்கு முன்னாடி இது போல் ப்ராசஸை வந்து ஃபஸ்ட்டே போட்டு அந்த புளி தண்ணி, அந்த தக்காளி சாறு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை ஒன்றா கலக்கி அப்படியே வச்சிடணும். உடனே கொதிக்க வைக்கக்கூடாது. இது அந்த ஊற ஊற தான் அதில் வர்ற அந்த டேஸ்ட்டு மணமணன்னு மணக்கும். பாருங்க, மல்லித்தழை கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கணும். அவ்வளோதான். நல்லா கலக்கி விட்டு உப்பை இப்போவே சரி பார்த்துக்குங்க. ஒரு 10 நிமிஷமாக அப்படியே வச்சுருந்துட்டோம். இப்போ அடுப்பத்தை வச்சு இந்த ரசத்தை தாளித்து கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்க எம்மா மணமணன்னு இருக்குது பாருங்கள். அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுட்டு அதில் நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் குறிப்பாக அளவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, இந்த எண்ணெய் வந்து ஒரு 10 mlலேருந்து ஒரு 20 ml வரைக்கும் விட்டுக்குங்க. ஏன்னா ரசத்துக்கு அதிகமாக எண்ணெய் விட வேண்டாம். அதனால் ஒரு 20 ml எண்ணெய்னா போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு. எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் அளவு கடுகு போட்டிங்கன்னா கடுகு எல்லாமே பொரிஞ்சு வர வரைக்கும் கொஞ்சமாக வெயிட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரியலைன்னா ரசத்தில் அந்த வாசனை இருக்காது, அதுக்காக தான் சொல்கிறேன். கடுகு பொரிஞ்ச பிறகு காஞ்ச மிளகாயை சேர்த்துக்குங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்த பிறகு காஞ்ச மிளகாய் நல்லா கொஞ்சம் கருவணும். அது கருவும் பொழுது கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிச்சிக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கருவி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு கருவுனா அது ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், நல்லாவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ நம்ம கூட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரசத்தை எடுத்து ஒன்றா சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், அட்டகாசமாக ஊற்றிட்டோம். நல்லா மென்னுது பாருங்கள். தாளிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நமக்கு ரசம் வந்து ஒரு கொதி வரணும். அந்த கொதி வந்து அதிகமாக கொதிக்க விட்டுறக்கூடாது, ரசம் மறுத்துரும். பாருங்கள், மூடி வச்சோம், டக்குன்னு கொதி வந்துட்டுது. அப்படியே பாத்திரத்தில் மாற்றிட்டோம். பாத்திரத்தில் மாற்றின பிறகு ஒரு டிப்ஸுங்க, கொஞ்சமாக எந்த பாத்திரத்தில் ரசம் வச்சிங்களோ அதில் பச்சை தண்ணியை விட்டு லேசாக அலசி விட்டிங்கன்னா அந்த ரசம் வந்து தன்மை மாறாது, அப்படியே வந்துடும் நமக்கு. பாருங்கள், உடனடியான பேச்சுலர் பாய் ரசம் பக்காவாக ரெடி ஆகிட்டுது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.